Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் star. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். இந்த தமிழ் திரைப்படத்துக்கு இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காரு இயக்குனர் இளன் அவர்கள். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல வந்து அவருக்கு வந்து நாங்க வந்து பாராட்டுகளை தெரிவிக்க முடியாது. தமிழ் படத்துக்கு தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஆஹ் இப்ப நிறைய தமிழ் படங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல தான் இயக்குநர்கள் டைட்டில் வைக்கிறாங்க. தமிழ் படத்துக்கு தமிழ்ல டைட்டில் வச்சா நல்லா இருக்கும். இப்ப இந்த படம் star படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலா பாக்குறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா star. ஸ்டார்னா நட்சத்திரம். இது வந்து ஒரு சினிமா சம்பந்தப்பட்ட கதை. அதனால வந்து இங்கிலீஷ்ல வந்து டைட்டில் வச்சிருக்காரு நினைக்கிற இயக்குனர் ஸ்டார்னு. இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ பார்க்கலாம். kavin இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா டாடான்னு ஒரு படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படத்தோட கதாநாயகன் தான் இது. இந்த படத்தை நடிச்சிருக்காரு. இளன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு படம் எடுத்திருந்தாரு. அவர் இந்த படத்தோட அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து இரண்டாவது படம். மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகனோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டில் போட்டோகிராஃபர், அதாவது போட்டோ எடுக்கிற ஸ்டுடியோ வச்சிருக்காரு, போட்டோ எடுக்கிறவர். அவருடைய பையனை வந்து சினிமாவில் வந்து ஒரு கதாநாயகனா ஆக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு பல முயற்சிகள் எடுக்கிறார். சின்ன வயசுல இருந்தே நாடகத்தில் நடிக்க வைக்கிறது, சில முயற்சிகள் பல முயற்சிகளா எடுக்கும்போது அந்த பையன் நடிகன் ஆனானா இல்லையா அந்த கதாநாயகன், அதுதான் இந்த படத்தோட திரைக்கதையா இருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா அவரு க ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் படிக்கிறாரு. அங்க ஒரு பொண்ணு மேல லைட்டா லவ் மாதிரி போகுது, ஆனா லவ் இல்லை. அதுக்கப்புறம் காலேஜில் போய் சேர்றாரு. அங்க ஒன்று பொண்ணு இவங்களை லவ் பண்றாங்க. இவர் சினிமாவுக்கு சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்கிறாரு. அப்புறம் நடிப்பு பயிற்சிக்காக இவர் வந்து பாம்பே போறாரு. அப்புறம் அங்க இருந்து வர்றாரு. சினிமாவுக்கு இவர் ட்ரை பண்ணக்கூடிய காட்சிகள் வந்து படத்துல வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் சேர்த்து ஒரு பத்து சீன் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி டிராமா அது இதுன்னு என்னென்னமோ எடுத்திருக்காரு இயக்குனர் இளன் அவர்கள். ஃபர்ஸ்ட் ஹாஃபும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாஃபும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. படத்தோட கிளைமேக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபுல்ஃபில் ஆகலை. ஒன்று இவர் நடிகர் ஆயிருக்கணும், இல்லை ஃபேமிலியில ஏதாவது சக்சஸ் பண்ணியிருக்கணும். எதுவுமே இல்லாம ரொம்ப நெகட்டிவா வெயில் படம் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நெகட்டிவா முடிச்சிருக்காரு. அதாவது மயக்கம் என்ன, அந்த மாதிரி வந்து ஒரு நெகட்டிவான படமா தான் இருக்கு. மயக்கம் என்ன படத்துல கூட பாசிட்டிவா கிளைமேக்ஸ்ல கதாநாயகன் தனுஷ் ஜெயிச்சிருவாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா தோத்த மாதிரி முடிச்சு என்னென்னமோ எடுத்திருக்காரு இயக்குனர். படம் வேற பாத்தீங்கன்னா ரெண்டரை மணி நேரம், அதுவும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. மொத்தத்துல இந்த star திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, அதாவது ரசிக்கும்படியா இல்லை, star ஜொலிக்கவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.